ஐரோப்பிய நாடுகளில் குடியேறும் நோக்கில் கடல் வழியாக பயணம் செய்த நாற்பது பேர் படகு கவிழ்ந்ததில் உயிரிழந்தனர். ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த குறித்த மக்கள் மத்திய தரைக்கடல் பகுதியில் டுனீசியா அருகே பயணம் செய்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த எழுபதிற்கும் மேற்பட்டோரை ஏற்றிச் சென்ற ஒரு படகு மத்திய தரைக்கடல் வழியாக ஐரோப்பாவை நோக்கி பயணித்தது. டுனீசியா நாட்டின் மஹ்டியா நகர் அருகே நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அந்த படகு விபத்திற்குள்ளாகி கவிழ்ந்தது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த டுனீசிய கடற்படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த மோசமான படகு விபத்தில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்தனர். கடலில் விழுந்தவர்களில் பலர் மாயமாகியுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உயிரோடு மீட்கப்பட்டவர்கள் டுனீசியாவில் உள்ள வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அபாயகரமான பயணங்களின் போது அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு அகதிகள் உயிரிழப்பது தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.